வரிசையாக நம்ம ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்ருக்கோம். அந்த விதத்தில் இப்போ என்ன ராசி என்ன லக்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, viruchigam rasi விருச்சிக லக்ன அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த viruchigam rasi என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சபிக்கப்பெற்ற ராசி அப்படிம்பாங்க. சந்திரன் நீச்சமாக இருக்க ராசி, ராகு கேது நல்லாவே இருக்க ராசி. ஸோ சந்திரன் நீச்சம் அப்படின்றதுனால மென்டலி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேபிள்னஸ் அப்படின்றது உங்களுக்கு இருக்காது. நிறைய விஷயத்தில் தப்பு தப்பாக தப்பு தப்பாக முடிவெடுப்பீங்க, அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ். ஆனால் செவ்வாய் வந்து ஆதிக்கம் இருக்க ஒரு பர்சனாலிட்டி, சக்ஸஸ் கண்டிப்பாக ஆவீங்க முயற்சி பண்ணிங்களான்னா. உங்களோட பிளானட்ரி பொசிஷன் நம்ம ஆவணி மாத பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட பிளானட்ரி பொசிஷன் ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. இப்போ வந்து பாருங்கள், viruchigam 4ஆம் பாவம் சனி, 4வது வீட்டில் சனி, அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. 5ஆம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா ராகு இருக்கார். 7ஆம் பாவம் குருவும் செவ்வாயும் இருக்காங்க, அதாவது குருமங்கள யோகத்தோடு இருக்காங்க. ஆவணி மாதம் 10ஆம் தேதி செவ்வாய் வந்து பிரிஞ்சு 8ஆம் பாவத்துக்கு போகிறார். அதுக்கப்புறம் பாருங்க, 10ஆம் பாவத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் இருக்காங்க. ஆவணி மாதம் 8ஆம் தேதி சுக்கிரன் வந்து என்ன பண்ணுறாருன்னா 10ஆம் பாவத்துலேருந்து 11ஆம் பாவத்தில் கேதுவோட வந்து இணையிறார். அதாவது சுக்கிரன் நீச்சம் பெற்று கேதுவோட ஒரு பாபரோட கன்ஜங்ஷன் ஆகுறாரு அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, இந்த பிளானட்ரி பொசிஷன் உங்களுக்கு என்னென்ன மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்த போகுது, என்னென்ன மாதிரி அபரிவிதமான நன்மைகளை ஏற்படுத்த போகுது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், சூரியன் வந்து உங்களுக்கு இருக்க பொசிஷன் என்னென்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செய்ய போகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழிலில் என்னை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைப்பா, நான் தான்ப்பா நம்பர் 1 கிங்கு, நான் ராஜா அப்படின்ற மாதிரி பாட்டு பாடக்கூடிய காலகட்டம். இப்போ இந்த மாதிரி நான் சொல்கிறேன், ஒரு சிலருக்கு வந்து பாருங்கள் தொழிலே இருக்காது. அவங்க வந்து என்ன பண்ணணும்னா, இப்படியெல்லாம் சொன்னீங்க, இப்படியெல்லாம் உருட்டாதீங்க அப்படின்லாம் கமெண்ட் போடக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து viruchigam rasi விருச்சிக லக்னத்துக்கு தான் சொல்கிறோம். இதுக்கு மேலே 11 லக்னம் இருக்குது, புரியுதா? உங்கள் லக்னம் என்னவோ அதை பொறுத்து, அதே மாதிரி உங்கள் இண்டிவிஜுவல் ஜாதகத்தையும் பொறுத்து. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாமல் ஹாரோஸ்கோப் சொல்கிறவங்க, அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாமே உருட்டுறாங்க உருட்டுறாங்க, புதுசு புதுசாக உருட்டு உருட்டுன்ற வார்த்தையெல்லாம் கற்று வச்சுட்டுருக்கீங்க. அந்த மாதிரிலாம் கமெண்ட் போடக்கூடாது, புரியுதா? இப்போ வந்து பாருங்கள், என்னை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய உண்மைதாங்க. நீங்கள் viruchigam rasi விருச்சிக லக்னமாக இருந்து ஜாதகத்துலேயும் வந்து பாருங்கள், சூரியன் நல்லா இருக்கார், செவ்வாய் நல்லா இருக்கார். பொதுவாகவே வந்து பாருங்கள், ஜாதகம்னாலே நம்ம 4 கிரகத்தை பார்க்கணுங்க. அதாவது குரு, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன், செவ்வாய், சனி, 4 பேரையும் பார்க்கணும். இந்த 4 கிரகம் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜாதகர் சூப்பராக இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த 4 கிரகத்தையும் பார்க்காம ஒருத்தவங்க ஜாதகம் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க சரியாகவே பார்க்கறது இல்லை, அவங்களுக்கு பார்க்கவே தெரியல அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த 4 கிரகத்தையும் உங்கள் ஜாதகத்துலையும் பார்த்துக்கோங்க, ஓகேவா? சரி, ஓகே. இந்த மாதம் பர்ஃபெக்ட்டுங்க, தொழில் ரீதியாக பர்ஃபெக்ட், சூப்பர், அமோகமாக இருக்குது, ஜாக்பாட் நல்லா இருக்குது அப்படின்னு பல விதத்தில் நான் சொல்லுவேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் முன்ன சொன்னதையும் ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு புதன் வந்து பாருங்கள் வக்ரகதி அடைகிறாரு. 19 வரைக்கும் ஒரு வக்ரகதி அடைகிறாரு. ஸோ அந்த ஆவணி மாதம் 6ஆம் தேதி புதன் வக்ரகதி அடைகிறாரு, 19 வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஆரம்பத்துலேயே நான் சொன்னேன். அந்த 6 to 19 கொஞ்சம் காஷியஸாக இருங்க. நம்மளுக்கு என்ன ஆகும்னா நிறைய அலைச்சல் இருக்குங்க, நிறைய உளைச்சல் இருக்கும், மன ரீதியான உளைச்சல் இருக்கும், உடல் ரீதியான உளைச்சல், அலைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸு, ஃப்ரஸ்ட்ரேஷன் இதெல்லாம் இருக்கும். இப்போ இந்த தொழிலில் பெருசாக நல்லா டெவலப் ஆகிறீங்க, நான் தான் ராஜா அப்படின்னு பாடுற அளவுக்கு நீங்கள் பர்ஃபெக்டாக ஆவீங்க அப்படின்னா அலைச்சல் இருக்க தானே செய்யும், நோகாமல் நோன்பு கும்பிட முடியாதுல்ல. ஸோ இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து இக்னோர் பண்ணணும். ஓகேங்களா? பெருசாக நம்ம முயற்சி அப்படின்றது ஏதாவது எடுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா அந்த 6 to 19 புது முயற்சி வேண்டாம். அப்புறம் தப்பாக போய் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் என்ன கமெண்ட்டில் திட்டுவீங்க. ஸோ திட்டக்கூடாது. ஓகேங்களா? தந்தைக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு அப்படின்றது வரக்கூடிய காலகட்டம் 6 to 19. அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ஓகே, இது புதன் வக்ரகதி வக்ர நிவர்த்தி பலன் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் செவ்வாய். செவ்வாய் என்ன ஹவுஸில் இருக்கார்? 8th house, துஷ்தானத்தில் இருக்கார். இந்த செவ்வாய் துஷ்தானத்தில் இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குட்டி குட்டி ஆக்சிடென்ட்ஸ், பெரிய லெவல் ஆக்சிடென்ட் கிடையாது. நடந்துட்டு போகிறீங்க அப்படின்னா கால் ஜஸ்ட் பெசரிக்கிறது, சுளுக்கு பிடிக்கிறது, அந்த மாதிரி வண்டியிலேருந்து சும்மா கீழே விழுறது, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? ஹெல்த் இஷ்யூஸ் லைட்டாக வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஜாதகத்தில் செவ்வாய் சூப்பராக இருக்குன்னா, அவரே கொஞ்சம் கம்மி கம்மி ஜாஸ்தி இருக்கார் ஜாதகத்துலனா கொஞ்சம் பெருசாக வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? இது வந்து செவ்வாய் ரீதியான பாதிப்பு. நெக்ஸ்ட்டு சொன்ன சுக்கிரன், அவர் வந்து பார்த்திங்கன்னா வக்ர நீச்சர் ஆகுறாரு, கேது பாபரோடு இணைகிறாரு. அதனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கான்ஃப்ளிக்ட்ஸ், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே பெரிய கான்ஃப்ளிக்ட்ஸ் வரும். இப்போ நீங்கள் வந்து விருச்சிக ராசியாக இருக்கீங்க அப்படின்னா அவங்க ஒய்ஃப் வந்து பெருசாக வந்து சண்டை பிடிப்பாங்க, பயங்கர அடமெண்ட்டாக பிஹேவ் பண்ணுவாங்க. நீ சொல்கிறது எல்லாமே தப்பு, நான் தான் பர்ஃபெக்ட், நான் தான் கரெக்டு, நீ ஏன் இப்படி இருக்க, நீ ஏன் இப்படி பண்ணுற, நீ செய்யறது எல்லாமே தப்பாக போய் முடியுது, அப்படி எப்படியும் பெரிய லெவலில் வந்து ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட்டு, பெரிய ஒரு கான்ஃப்ளிக்ட்ஸ் எல்லாம் வரும். அதெல்லாம் இல்லைம்மா, கூலாக டீல் பண்ணலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ சொன்ன கரெக்டு தாம்மா, நீ சொன்ன கரெக்டு தாம்மா அப்படின்னு விட்டு கொடுத்துருங்க. ஜஹா வாங்குறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஜஹா வாங்கிக்கோங்க, கூலாக இருங்க, அப்போ பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி புதுசாக வந்து ஒய்ஃப் எப்போ பாரு சண்டை போட்டுகிட்டே இருக்குப்பா, வெளியே நல்லா நம்மளுக்கு வந்து கூலாக ஒன்று இருக்குது, அதாவது என்ன தென்றலாட்டம் ஒரு பிள்ளை தெரியுது, அந்த பிள்ளை கூட பழகலாமா அப்படின்லாம் பழகுனீங்க மாட்டிப்பீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, பொண்டாட்டிக்கிட்ட செம்மையாக மாட்டிப்பீங்க. ஸோ ஜென்ரலாக வந்து பாருங்கள், வீட்டில் நிறைய கான்ஃப்ளிக்ட்ஸ் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அது லேடிஸ்க்காக இருந்தாலும் சரி ஜென்ஸ்க்காக இருந்தாலும் சரி சாயறதுக்கு ஒரு தோல் அப்படின்னு தேவைப்படும். சில நேரம் நம்மளை கெட்டிருக்கும் போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு ஒரு அருமையான ஒரு தோல் அப்படின்றது கிடைக்கும், நம்மளும் சாயலாமா அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது நினச்சிங்க அப்படின்னா நோ, வேண்டாம். ஏன்னா அது ப்ராப்ளமில் கொண்டு போய் முடியும். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு வில்லங்கமாக தான் இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கு தென்றலாக இருந்தாலும் கேரக்டர் புயலாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வேண்டாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பயுமே ஹானஸ்ட்டாக இருப்பீங்க பார்த்தீங்களா, எப்பயுமே நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, உங்கள் முன்னேற்றம் உண்டு, உங்கள் தொழில் உண்டு, உங்கள் ஃபேமிலி உண்டு, அப்படியே எப்பயும் இருந்துருங்க. இந்த மாதமும் இருந்துருங்க. எதுக்கு சுக்கிர நீச்சமாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு மனசில் ஒரு சஞ்சலம், ஒரு சபலம், ஒரு தேவையில்லாமல் ஒரு க்ரஷ்ஷு அதெல்லாம் வேண்டாம். ஓகேங்களா? இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணுறது வேண்டாம். நிறைய விஷயம் பெருமைக்காக நான் யார் அப்படின்னு சொசைட்டியில் காமிக்கணும், ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணுவீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஊதாரித்தனமான செலவுகள் வேண்டாம், ஆடம்பரமான செலவுகள் வேண்டாம். திட்டமிட்டு செலவு பண்ணால் இந்த மாதம் இனிமையான மாதமாக இருக்கும். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு நல்லாவே இருக்கும். கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிறைய வேலையில தொந்தரவுகள் அடிக்கடி இருந்துகிட்டே இருக்கு. ஒரு நிலையான ஒரு வேலைன்றது இல்லை. எங்களுக்கு எப்போதுமே பாத்தீங்கன்னா அந்த வேலை இழப்புகள் அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. அதே சமயத்துல அரசாங்கத்துல வேலை பார்க்கிறவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய இடமாற்றத்திற்கும் ஆளாகக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. தன்னுடைய கோபத்தின் காரணமாக, தன்னுடைய நேர்மையின் காரணமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில வேலை இழப்புகளையும் அதிகமான ஒரு அவமானங்களையும் அந்த மாதிரியா பெற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால இவர்களுக்கு மிகவும் ஒரு தாழ்வு மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் கடந்த காலத்துல எல்லாம் இருந்துட்டு இருந்தது. விருச்சிக ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு தனித்து செயல்படக்கூடியவர்கள். இவர்களுடைய டிபெண்டன்சி இருக்கணும், கணவனோட டிபெண்டன்சி இருக்கணும், மனைவியோட டிபெண்டன்சி இருக்கணும், குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய டிபெண்டன்சி இருக்கணும். அந்த மாதிரியான எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லாம தனித்து செயல்படக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில அதிகமான ஒரு முன்னேற்றங்களை பெற்றாலும் அந்த முன்னேற்றங்கள்ல ஏதோ ஒரு தடைகள், ஏதோ ஒரு சின்ன அசம்பாவிதங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு தொந்தரவுகள் இவர்களுடைய வாழ்க்கையில வந்துகிட்டே இருக்கு. நிறைய ஒரு சம்பாதிக்கிறேன், ஆனாலும் அந்த சம்பாத்தியத்துல எனக்கு ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை இல்லை. இப்போ எங்களுடைய வாழ்க்கையில கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலையிலேயே இல்லை. இத்தனைக்கும் நாங்க லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும். அந்த கல்யாணத்திலேயே எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்குது. என்னுடைய குழந்தைகளுக்காக அவர்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில நான் இருந்துட்டு இருக்கிறேன். இப்படிதான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்துல மாட்டிக்கொண்டு அதிலிருந்து வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலையில எப்போதுமே தவிச்சிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல இந்த சூரியனாகப்பட்டவர், அதாவது விருச்சிக ராசிக்கு பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு உண்டான அதிபதி, கர்மஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் பாக்யஸ்தானத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் அந்த கர்மஸ்தானத்திலேயே பெயர்ச்சி ஆகி இருக்கிறார். கிட்டத்தட்ட 30 நாட்கள் இந்த சூரியன் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துல வரும்போது அந்த சூரியன் திக்பலம் பெறப்போவார். திக்பலம் பெறப்போகும்போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனம் புரியாத ஒரு வைராக்கியம், இனம் புரியாத ஒரு நம்ம சாதிச்சு காட்டணும் அப்படின்ற ஒரு அசட்டு தைரியம் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க செய்கின்ற செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா தான் அமைய போகுதே தவிர உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு சாதகமா கிடையாது. இது நாள் வரைக்கும் நீங்க செய்த செயல்கள் எல்லாமே உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தான் சாதகமா அமைஞ்சிருக்கும். நீங்க வருமானம் வாங்குனீங்கன்னா அவங்களுக்காக தான் அந்த வருமானமாக இருந்திருக்கும். நீங்க ஏதோ ஒரு சொத்து வாங்குனீங்கன்னா உங்க பேர்ல கூட சொத்து வாங்கியிருக்க மாட்டீங்க. ஆனா உங்களுடைய வீட்டுல இருக்கிறவங்க பேர்லயோ மனைவி பேர்லயோ அந்த மாதிரிதான் வாங்கியிருப்பீங்களே ஒழிய உங்களுக்குன்னு நீங்க எது நாள் வரைக்கும் எதுவுமே செஞ்சது கிடையாது இந்த விருச்சிக ராசி என்பவர்கள். ஏன்னா உங்களுடைய குணங்கள் அப்படி எல்லோருக்குமே செய்து செய்து பழகி பழகி தனக்குன்னு எதுவும் செஞ்சுக்க வேண்டாம் அப்படின்னு, ஏன்னா அவங்க எல்லாரும் நல்லா இருந்தாலே நான் ஒரு சந்தோஷமா இருப்பேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலையிலேயே வாழ்ந்து பழகிட்டீங்க நீங்க விருச்சிக ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு 3 வருடமாக உங்களுடைய உறவினர்களை பற்றியும் உங்களுடைய நண்பர்களை பற்றியும் ஒரு தெளிவான ஒரு புரிதல்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். ஓஹோ, இவங்க இப்படிதான் இருப்பாங்க, இவங்க இப்படிதான் இருப்பாங்க, நம்ம தான் நம்மளை மாற்றிக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு புரிதல்கள், வாழ்க்கையினுடைய புரிதல்களை அதிகமாக தெரிந்து கொண்டவர்கள். இந்த ஒரு 2 வருஷம்தான் இவர்களுக்கு அதிகமான ஒரு புரிதல்கள் இருந்திருக்கும். அதுலயும் இந்த கடந்த ஒரு 6 மாத காலமாக உங்களுக்கு வேலை இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த வேலை இல்லாத சமயத்துல கூட உங்களுடைய உறவினர்களும் உங்களுடைய குடும்ப உங்களை சார்ந்தவர்களும் உங்களை எவ்வளவு அவமானப்படுத்திருக்கிறாங்க, அசிங்கப்படுத்திருக்கிறாங்கன்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரியாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இனிமேல் வரக்கூடிய காலம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான காலம். நீங்க உங்களுக்காக செய்து வைக்க வேண்டிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் செய்த எல்லாருமே நீங்க வாங்கிட்டு வந்த கர்மா அது அதோட முடிஞ்சு போச்சு. இனிமேல் உங்களுக்கான ஒரு நேரம் உண்டாக போகுதுன்னு தான் சொல்லணும். அதுவும் அந்த சூரியன் 10ஆம் இடத்துல ஆட்சி பெறும்போது எல்லாமே ஒரு அதிகாரத்தன்மையோட ஒரு ஸ்டேஜ்ல நீங்க அப்படிதான் இருந்தீங்க. நல்ல ஒரு பவரோட அதிகார தன்மையோட உங்க பேச்சை எல்லாருமே கேக்குற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்போட இருந்திருப்பீங்க. கடந்த ஒரு 6 வருஷத்துல உங்களுக்கு உங்களுடைய நிலைமையே ஒரு தலைகீழாக போனதாக ஒரு மாற்றம் இருந்திருக்கும். அது எல்லாமே திரும்ப வர்றதுக்கு இப்பதான் பாத்தீங்கன்னா நீங்க அப்படியே திரும்ப ஒரு ரொட்டேட் ஆகி வர்ற மாதிரி உங்களுக்கு ஒரு அதிகாரம் அதிகரிப்பதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லா நீங்க வெளியில வருவதற்கும் உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக தான் இந்த சூரியன் ஆட்சி பெறும் போது, 10ஆம் இடத்துல ஆட்சி பெறும் போது அந்த ஒரு 30 நாட்கள் மிக தைரியமாக ஒரு முன்னேற்றத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நிறைய பேர் வேலை இழந்து இருக்கிறீங்க, கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு உண்டான வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். எங்களுக்கு வேலையே வேண்டாம், நாங்க ஏதாவது தொழில் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக தொழில் செய்யலாம். விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யலாம், பண்ணை தொழில் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யலாம். அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த அரசாங்கத்திற்கு உண்டான, அதாவது டாக்குமெண்டேஷன் டைப் பண்ணி கொடுக்கறது, கன்சல்டேஷன் ஒர்க்கு, இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் நீங்க அதிகமா செஞ்சு கொடுத்தீங்கன்னா, ஏன்னா நிலம் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் உங்களுக்கு மிக நேர்த்தியான தொழில். அந்த தொழிலை நீங்க எடுத்து பண்ணும்போது ஒரு அருமையான ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது வரைக்கும் நாங்க தொழிலே செய்யல, இப்போ நாங்க இந்த பதிவை பார்த்து நாங்க தொழில் செய்யலாமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு நீங்க தயவு செய்து உங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இது கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி இருந்ததுன்னா அது அருமையாக உங்களுக்கு 100% அளவுக்கு ஒரு நல்ல பலன்களை தரும். தேவையில்லாத மறைவு ஸ்தான தசாபுத்தி இருந்ததுன்னா அது தேவையில்லாத பிரச்சனைகளையும் பண இழப்புகளையும் அடுத்த வருமான இழப்புகளையும் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான ஒரு நேரமா போயிடும். அதனால புதிதாக தொழில் தொடங்குறீங்கன்னா தாராளமா உங்களுடைய ஜாதகத்தை நீங்க ஆய்வு செய்துக்கணும். இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா உடல் சம்பந்தமான கோளாறுகள் அதிகமா இருந்திருக்கும். அதாவது இங்க நல்லா வேலை பார்த்த மேடம், ஒரு ஆசைப்பட்டு அங்க போய் போனோம், ஆனா பாத்தீங்கன்னா அங்க வந்து எங்களுக்கு நிறைய ஒரு ஒவ்வாமை ஏற்பட்டுருது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா எலும்பு தேய்மானம் அங்க போய் அதிகமா அதிகரிச்சிருக்கும். அதே சமயத்துல அது ஒரு தலைவலி பிரச்சனையே அதிகமாக இருந்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம், சில பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வந்து வந்து மறையக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாம் இருந்திருக்கும். இந்த மாதிரியான மருத்துவ செலவுகள்ல அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். அது எல்லாமே சரியாகுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த 30 நாட்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னா தவறாம வாராகியுடைய அந்த பிரார்த்தனைய பண்ணிக்கிட்டே வாங்க, வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. வாராகி சப்தமார்கள் 7 பேர் அந்த இருக்கிறாங்க, அவர்களுடைய வழிபாடு, அதுல வாராகி அம்மனுடைய வழிபாடுகளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வியாதி சம்பந்தமான தொந்தரவுகள் குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அரசாங்கத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு முக்கியமான ஒரு நேரமாக இருக்க போகுது. சில பேர் டெம்பரவரி போஸ்டிங்காவே இருந்துட்டு இருப்பீங்க விருச்சிக ராசி அன்பர்கள். ஏன்னா நீங்க வந்து அதிகமா ஒரு எண்ணத்தோட இருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா எப்படியாவது நம்மளுக்கு அரசாங்க உத்தியோகம் வந்துடணும், எப்படியாவது நம்ம அரசாங்கத்துல வேலை பாத்துறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே சின்ன வயசுல இருந்தே இருந்துட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரியான நபர்களுக்கு எல்லோருக்குமே பெர்மனன்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு தகுதி வந்து எப்போதுமே உங்க ஜாதக ரீதியாகவும் சரி கோச்சார ரீதியாகவும் சரி இவர்களுக்கு குறைவாக தான் இருக்கும். அந்த ஒரு பெர்மனன்ட் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து இவர்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்காது. இந்த மாதிரியான விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அருமையான ஒரு காலகட்டம். உங்களுக்கு பெர்மனன்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு ஏற்பாடுகள்லாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வேலை நிரந்தர வேலை ஆகுவதற்கு உண்டான ஒரு சிறந்த நாட்களாக இருக்க போது இந்த 30 நாட்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. சில பேருக்கு பெர்மனன்ட் ஆயிருக்கிறீங்க, ஆனா இன்கிரிமெண்ட் ப்ரமோஷன் எதுவுமே இல்லை, இருந்த இடத்துலயே இருக்கிறேன், எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை அரசாங்கத்துல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு வருமான உயர்வு, திடீர்னு உங்களுக்கு ஒரு ஹைக் கொடுக்கறதுக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா மேலதிகாரிகளுடைய உறுதுணை, இதெல்லாமே கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு.